வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து நம்ம ரூஃப் பைப்பு போடுறதை பற்றி டீட்டெயிலாக பார்க்குறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டிய வீடியோ நிறைய வீடியோ போட்டிருக்கேன், டீட்டெயிலாக பாருங்கள். இது ஏற்கனவே கீழ் ஃப்ளோர் பைப் போட்டதை டீட்டெயிலாக போட்டிருக்கேன். இது வந்து மே ஃப்ளோரு இப்போ போட போகிறாங்க. கீழ் ஃப்ளோரு எல்லாம் முட்டை எல்லாம் பிரிச்சுட்டு ஒர்க்கெல்லாம் மே ஃப்ளோர் சென்ட்ரிங் அடித்து கம்பி தான் கட்டி ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ மே ஃப்ளோரை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ இதெல்லாம் பாய் விரித்து போட்டாங்க. பாய் புள்ளி போடுறதுக்கு பதிலாக பாய் வச்சு போட்டாங்க. நம்ம போட்ட ஃபேன் பாக்ஸு, ஸ்பாட்லைட் பாக்ஸு எல்லாமே மார்க்கிங்கோட அப்படியே அந்த அளவோட கரெக்டாக இருக்குது. இந்த பாக்ஸு போடுற டீட்டெயில் எல்லாம் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், வரிசைலாம் பாருங்கள். தனித்தனி ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இது வந்து ஹை ரூஃபு மேலே சென்ட்ரிங் அடித்து ஃபுல்லாக போட்டிருக்காங்க. கஸ்டமர்கிட்ட எப்படி எப்படி பாயிண்ட் வேணும், எதேமாரி பாயிண்ட்டு நல்லா இருக்குன்னு டீட்டெயில் சொல்கிறது. மேற்படி கஸ்டமர் எப்படி விருப்பப்படுறாங்களோ அந்த அளவுக்கு. சில பேர் சிம்பிளாக எதிர்பார்ப்பாங்க, சில பேர் லைட்டிங் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. அதுக்கேற்ற மாரி நம்ம செஞ்சு கொடுத்துக்க வேண்டியதான். கஸ்டமர்கிட்ட இது இவ்வளோ லைட்டிங் போடலாம், இவ்வளோ செலவு பண்ணலாம், டீட்டெயில் பற்றி செலவுக்கு ஏற்ற மாரி கஸ்டமர் பிரிச்சுப்பாங்க. இப்போ வந்து மாடிப்படியில் போடுறப்ப நம்ம ஃபுல்லாக டீட்டெயில் மேலே போய் என்னென்ன இருக்குதுன்னு ஃபுல்லாக டீட்டெயில் அளவுலேருந்து பார்க்கலாம். இது வந்து ப்ளைனாக ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க. ஃபுல்லாக இவங்க வந்து டோட்டல் சென்ட்ரு பண்ணி கொத்து லைட் ஒன்று கேட்டிருக்காங்க. ப்ளஸ் சுற்றிலும் ஸ்பாட் லைட்டு கேட்டிருக்காங்க. அவ்வளோதான் இந்த ஏரியாவில். இது வந்து கீழேருந்து ஹைட்டாக ஹை சீலிங் அப்படியே ஃபுல்லாக ஸ்பாட் லைட்டு கேட்டிருக்காங்க. சென்டரில் ஒரு கொத்து லைட்டு மட்டும் இருந்தால் போதும்பா, மற்றபடி எதுவும் வேணான்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் டெக்கரேஷன் பண்ணால் நிறைய லைட்டிங்கும் போடலாம், கொத்து லைட்டு ட்ராப் லைட்டு நிறையா போடலாம். இது வந்து ஒரு பால்கனி மாரியே ஒரு ஏரியா. அந்த பால்கனி அந்தாண்ட உள்ள ஏரியா. அந்த ஏரியாவில் ஒரு ஃபேன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு கொத்து லைட்டு கேட்டிருக்காங்க. இந்த சைடு 4 ஸ்பாட் லைட்டு கேட்டிருக்காங்க ஃபுல்லாக. இது வந்து ரூமு கீழே போட்ட மாரி அளவுக்கு ரூமு. 2 ஃபேன் பாக்ஸ் இருக்குது, 2 ஃபேன் பாக்ஸ் போடுறோம். ப்ளஸ் அதேமாரி ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த வீட்டில் வந்து 4 ரூமு 4 அட்டாச் பாத்ரூம் இருக்குது தனித்தனியாக. இதில் வந்து நம்ம ஹை ரூஃபாக இருக்கிறதுனால நம்ம இந்த அளவு தான் கரெக்டாக சென்ட்ரு பண்ணிவிட்டு இந்த செவுரு குறுக்கு 4.5 செவுரு போட்டிருப்போம். அந்த அளவு சென்ட்ரு பண்ணிட்டு ஒரு டெப்த் பாக்ஸ் போட்டால் போதும். இந்த லாஃப்ட்டு நம்ம கண்டிப்பாக ஒதுக்கி போட்டுக்கணும். லாஃப்ட்டு ஒதுக்கி போடுங்க. ரூஃபு நிறையா வீடியோ போட்டிருக்கோம். ஒரு குறைச்சல ஒரு 60-70 வீடியோ தாண்டி போட்டிருப்பேன். எல்லோரும் இன்னும் லாஃப்ட் எப்படி ஒதுக்குறதுன்னு டீட்டெயில் கேட்குறாங்க. இது ஈஸியான மெத்தட் தான். வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக புரியும். இந்த ஏரியாவில் ஒரு ஃபேன் பாக்ஸு ப்ளஸ் ஒரு 4 ஸ்பாட் லைட்டு போடுறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஏரியா அப்படியே சென்ட்ரு நம்ம அந்த டோட்டல் ஏரியா சென்ட்ரு அந்த பீம் ஒழுங்குக்காக ஃபுல்லாக சென்ட்ரு பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து ஏற்கனவே நம்ம வந்து மீட்ரு பாக்ஸ்லேருந்து தனியாக ஒரு லைன் தூக்கி வச்சுருந்தோம். அந்த லைனை மேலே லிங்க் பண்ணோம். இது வந்து நம்ம எதுக்கு பால்கனி, இதில் ஒரு 3 ஸ்பாட் லைட்டு ப்ளஸ் இந்த ஆர்ச்சியில் ஏற்கனவே லிண்டல் போடுறப்ப போட்டிருக்கேன். ஃபுல்லாக ஒரு 5 பல்பு போட்டிருக்கோம், 5 ஜங்ஷன் பாக்ஸ் எல்இடி போடுற மாதிரி போட்டிருக்கோம். ப்ளஸ் இந்த ரெக்கை வந்து ஒரு சைட்லேருந்து ஒரு 15 இன்ச்சிலேருந்து ஒரு அடியாக குறுகுவோம். அந்த ஏற்ற மாரி டேப்பராக ஒரு லைனு ஜங்ஷன் பாக்ஸ் எல்இடி ஒரு 5 லைட்டுக்கிட்ட போடுற மாரி இருக்கும். இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக முடிஞ்சிட்டு இந்த ஏரியா கீழே வந்து படிக்கட்டு ஏரியாவுக்கு 2 வேக்கு பைப் லைனு எல்லாம் தூக்கி வச்சுக்கணும். இது வந்து கீழே வந்து சாமி ரூமாக இருந்துச்சு. இதுகிட்ட சர்க்கியூட் போர்டு எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டோம். இதை வந்து வாஷிங் மிஷினை தான் வைக்க போகிறோம். இங்கே தான் வந்து சர்க்கியூட் போர்டுக்கு ஏற்கனவே பைப் லைன்லாம் தூக்கி வச்சுருக்கோம். சர்க்கியூட் போர்டு கீழேருந்து லைனை வந்து சர்க்கியூட் போர்டுலேருந்து லிங்க் எடுக்கிறதுக்காக 2 பைப் லைன் தூக்கி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு ரூமு, இதுவும் பெரிய ரூமு தான். நம்ம வந்து இதுலேயும் 2 ஃபேன் பாக்ஸு, ஸ்பாட் லைட் கிடையாது. லேப்டாப் ஒதுக்கிட்டு நம்ம 2 ஃபேன் பாக்ஸு ப்ளஸ் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய ரூமு தான் இங்கே உள்ளது எல்லாமே. ஃபுல்லாக 4 ரூம் இருக்குது, 4 அட்டாச் பாத்ரூமு, ஃபுல்லாக 2 2 டபுள் டபுளாக ஃபேன் பாக்ஸு. ஃபுல்லாக இதில் ஒரு டெப்த்து பாக்ஸுக்காக போடுறோம். இதில் வந்து நம்ம பாத்ரூம் ப்ரொவிஷன் பண்ணுறப்ப இந்த பள்ளத்தை பற்றி டீட்டெயில் சொல்கிறேன். ஸ்டெப்பு விட்டு அதுக்காக கட்டுவாங்க. அதே ப்ரொவிஷனில் மேலே வர்றதுனால நம்ம ஃப்ளோர் டாப்பு எல்லாம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம பைப் லைன் 4-5 பைப் லைனு பள்ளமும் கிடைக்கும். நம்ம இதேமாரி ஹை ரூஃபில் கேப் விட்டு தான் அடிப்பாங்க. நம்ம அளவு வச்சுட்டு டீட்டெயிலாக பார்த்துட்டு தான் போடணும். இதில் ஃபுல்லாக இந்த சைடில் பார்த்தா ஏற்கனவே லிண்டில் வந்து இங்கே ஒரு பாயிண்ட் போட்டிருக்கோம் வெளிச்சத்துக்கு. அந்த சன் சைடில் ஒரு பாயிண்ட் போட்டிருக்கோம். அது போதும்னு கஸ்டமர் சொல்லிட்டாங்க. அடிஷ்னலாக ஒரு ப்ளக் பாயிண்ட் எடுத்து வச்சுருப்போம். கம்பி தாங்க கட்டி ரெடியாக இருக்குது. பாய் இதுலேயும் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக கீழே இருந்த பாயை உரிச்சிட்டு போட்டுட்டாங்க. இப்போ வந்து இந்த எல்லாத்துக்கும் சென்ட்ரு பாயிண்ட் எல்லாத்தையும் மார்க் பண்ணிச்சு. ஃபேன் எல்லாத்தையும் சென்ட்ரு பண்ணி மார்க் பண்ணிச்சு. இங்கே லாப்ட்டு இருந்துச்சு கரெக்டாக 1.5 அடி லாப்ட்டு, அதை மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ அதுலேருந்து சென்ட்ரு பண்ணி இதான் சென்ட்ரு. இந்த சைடில் ஒரு ஃபேன் பாக்ஸு, இந்த சைடில் ஒரு ஃபேன் பாக்ஸ், அதை சென்ட்ரு பண்ணி. அதேமாரி இந்த பாத்ரூம் வந்து நம்ம அளவு சென்ட்ரு 4.5 எவ்வளோ எவ்வளோன்னு பார்த்துட்டு 2 டெப்த்து பாக்ஸ் போட்டு இறக்கியாச்சு. இங்கே ஒரு 2 ஃபேன் பாக்ஸு, அந்த சைடில் லாப்ட் இருக்குது. நம்ம அதை மைனஸ் பண்ணி அடிச்சிக்க வேண்டியதான் ஃபுல்லாக. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரூமு. இதில் வந்து சென்டரில் மட்டும் நம்ம 4 சைடு 6 சைடு இறக்குற மாரி ஆகிடும் பைப்பு. அதனால் சென்டரில் மட்டும் நம்ம இந்த ஃபேன் பாக்ஸ்லேருந்து ஒன்று பைப் லைனு, இல்லை இந்த ஃபேன் பாக்ஸ்லேருந்து ஒரு பைப் லைனை இறக்கி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம வாஷிங் மிஷின் வைக்கிற ஏரியா. இதை கொண்டு வந்து நம்ம ஹாலில் உள்ள லைனில் சேர்த்து விட்டாச்சு. ஹாலில் டோட்டல் சென்டர் பண்ணி சென்டரில் ஃபேன் பாக்ஸு ப்ளஸ் ஒரு 10 ஸ்பாட் லைட்டு போட்டிருக்கோம். சுற்றிரும் எல்லாத்துக்கும் லிங்க் பண்ணி வச்சுருக்கோம். மெயின் லைனு எல்லோரும் லிங்க் பண்ணுற மாரி. இது வந்து பாத்ரூமு. பாத்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு சைடு வெளியில் பாத்ரூம் சுவிட்ச் போர்டு போடுறதுக்கு ஒன்று எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு ப்ளஸ்ஸு ஒன்று வந்து ஹீட்டருக்கு லைன் எடுத்துகிட்டு 2 பாத்ரூம் லூப் பண்ணியாச்சு. சப்போஸ் ஒரு பாத்ரூம் ஹீட்ரு வச்சு 2 பாத்ரூம் லூப்பிங் பண்ணிக்கலாம், அதுக்காக போட்டுக்கலாம். இதேமாரி தான் 2 ரூமு, ஒரு ரூமில் 2 ஃபேன் பாக்ஸு சென்டரில் மட்டும் இறக்கி விட்டுட்டு இந்த கார்னர் 4 வே இறங்கியிருக்கோம். அதுக்கேற்ற மாரி மெயின் லைன் போட்டுக்கலாம்.
நம்ம இது ஸ்பாட் லைட்டு ஃபுல்லாக இந்த ஸ்பாட் லைட்டு நம்ம சென்ட்ரு பண்ணி போட்டாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா சென்டரில் ஃபேன் பாக்ஸ் ஒரு 4 ஸ்பாட் லைட்டு ஃபுல்லாக. இந்த சைடு பால்கனி பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பாட் லைட்டு டோட்டலாக சென்ட்ரு பண்ணி 3 ஸ்பாட் லைட்டு. இந்த வே சன் சைடு ஒரு நீட்டி இருக்க ஒரு முக்கோணமாக கோணையாக போகுது. அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5 பாக்ஸு பிரிச்சிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி டோட்டலாக சென்ட்ரு பண்ணியிருக்கோம். டோட்டலாக சென்ட்ரு பண்ணி அதுக்காக கிராஸ்லேயே லைட்டிங் போவோம். அந்த கிராஸுக்கு ஏற்ற மாதிரி லைட்டிங் போவோம். இப்போ வந்து நம்ம இதில் வந்து மெயின் லைன் தான் போடணும். மற்றபடி எல்லா வேலையும் நெருங்கிட்டு சர்க்கியூட் போர்டு அங்கே இருக்கிறனால எல்லா மெயின் லைனும் இப்போ ரூம்லேருந்து ஒரு மெயின் லைனு, இந்த ஹால்லேருந்து ஒரு மெயின் லைனு, அந்த ஹால்லேருந்து ஒரு மெயின் லைனு, அந்த ரூம்லேருந்து ஒரு மெயின் லைனு, வாஷிங் மிஷின் ஏரியாலேருந்து ஒரு மெயின் லைனு, நம்ம ஏற்கனவே மீட்டர்லேருந்து கொண்டு வந்ததுக்கு ஒரு மெயின் லைன் போட்டுற வேண்டியதான். நம்ம எல்லாம் பைப் லைன் வச்சு கட்டி ஆகுது. ஃபுல்லாக காங்கிரீட் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இப்போ இந்த மெயின் லைன் பார்த்தா இந்த வாஷிங் மிஷின் ஏரியாவிலேருந்து ஒரு மெயின் லைன் ஒரு இன்ச்சு கொடுத்தாச்சு. இன்னொரு மெயின் லைன் பார்த்திங்கன்னா இந்த சைட்லேருந்து நம்ம ஒரு லைனை தூக்கி விட்ருக்கோம் மேலே ஏதாச்சும் லைட்டுக்காக. இன்னொரு மெயின் லைன் ஹால்லேருந்து வந்துட்டு நம்ம ஐரூஃபு தான், அது மெயின் லைனை இழுத்துக்கிட்டு அதுக்கு மட்டும் தனியாக இழுத்துக்கலாம் நம்ம. இன்னொரு மெயின் லைனு கரெக்டாக அந்த ரூமுக்கு போகுது, அது ஹீட்ரு ஏசிக்கு கரெக்டாக இருக்கும். இன்னொரு மெயின் லைன் வந்து இன்னொரு அந்த பால்கனி மெரிஞ்ச ஒரு வராண்டா அந்த இதுக்கு மெயின் லைன் ஒரு இன்ச்சு போட்டாச்சு. இன்னொரு மெயின் லைன் வந்து நம்ம வந்து மீட்ரு பாக்ஸ்லேருந்து ஒரு லைன் தூக்கி வச்சுருந்தோம். சப்போஸ் 2 வே ஏதாச்சும் லைன் தனியாக கேட்குறாங்கன்னா அதுலேருந்து இழுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அது ஒரு லைனு கீழே ஒரு லைன் தூக்கி வச்சுருந்தோமே அந்த லைனுக்காக தூக்கி வச்சுருக்கோம். மற்றபடி எல்லா ஸ்பாட் லைட்டு எல்லாமே அளவு வச்சு கரெக்டாக அளவு வச்சு நீங்கள் ஸ்பாட் லைட்னால் கார்னர்லேருந்து ஒரு அடி இல்லை 1.5 அடி 20 இன்ச்சு கிராங்க்கு ஏற்ற மாரி வச்சுக்கிங்க, ஹாலுக்கு ஏற்ற மாரி வச்சுக்கலாம். எல்லாம் மெயின் அதிகமாக ஃபேன் பாக்ஸ்லேருந்து கொண்டு வாங்க. ஃபேன் பாக்ஸ்லேருந்து மெயின் லைன் பிரித்தா தான் 4 மூலையிலையும் போர்டு வரத்துக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ காங்கிரீட் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். நிறைய வீடியோ எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங்கை பற்றி நிறைய வீடியோ இருக்குது. டீட்டெயில் இருந்தால் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நன்றி.